இதய ஆரோக்கியத்தை வலியுறுத்தும் வகையில் கார்ப்பரேட் கிரிக்கெட் போட்டி சீசன் 2 தொடங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் கவரைப்பேட்டை அடுத்த பெருவாழ்வு கிராமத்தில் அமைந்துள்ள tjs பொறியியல் கல்லூரி வளாகத்தில் ரோட்டரி கிளப் பிரசாந்த் மருத்துவமனை இணைந்து இதயம் ஆரோக்கியத்தை வலியுறுத்தும் வகையில் கார்ப்பரேட் கிரிக்கெட் போட்டி தொடங்கப்பட்டது. சென்னை மற்றும் அதனை சுற்றியுள்ள கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு இடையே இந்த போட்டிகள் நடைபெறுகின்றன. முதலிடம் பிடிக்கும் அணிக்கு ரூபாய் 50,000, இரண்டாம் இடம் பிடிக்கும் அணிக்கு ரூபாய் 25,000 மற்றும் ரொக்க பரிசு. போட்டி மூலம் வசூலிக்கப்படும் நிதி சமூக பணிகளுக்காக ரோட்டரி கிளப்பிற்கு வழங்கப்படும். இளம் இதயங்களை பாதுகாத்திடுங்கள் என்னும் தனது இதய ஆரோக்கிய விழிப்புணர்வு பிரச்சாரத்தின் ஒரு அங்கமான ரோட்டரி தொழில் வளாக உற்பத்தியாளர் சங்கம் சோழவரம் முதல் ஸ்ரீ சிட்டி மனிதவள மன்றம் மற்றும் அலமேலு அறக்கட்டளையுடன் இணைந்து சென்னையில் உள்ள முன்னணி பன்னோக்கு மருத்துவமனையான பிரசாந்த் மருத்துவமனை இரண்டாவது சீசன் கார்ப்பரேட் கிரிக்கெட் போட்டி 2024 துவக்கியது. இந்த போட்டியை சிறப்பு விருந்தினர் tjs கல்வி குழும தலைவரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான டிஜே கோவிந்தராஜன் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் முக்கிய விருந்தினர்களாக பிரசாந்த் மருத்துவமனை நிர்வாக இயக்குனர் டாக்டர் பிரசாந்த் கிருஷ்ணா, பிரசாந்த் மருத்துவமனையின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் பாஸ்கரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் J Rajarathinam, P Ravikumar, AKS Raviraman, M Srinath, K Rajagopalan, GM Krishnamurthy, DJG Tamilarasan உட்பட பல குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
யா, என் பேர் doctor Prashanth, director Prashanth group of hospitals.
வீசப்பட்ட பந்து அது. அதை அற்புதமாக தடுத்து ஆடினார்.
So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் ரைசா ட்ரோஃபி சீசன் 2 ஆரம்பித்து வச்சுருக்கோம் கும்மிடிப்பூண்டியில். இது வந்து போன இயர் சிசிடி 2023 நல்லா முடிஞ்சுது. ஸோ இது எதுக்காக பண்ணுறோன்னா, சேவ் யங் ஹார்ட்ஸ் அப்படின்ற ஒரு கேம்பெயினால். இது வந்துட்டு young people, that is younger ஜென்ரேஷனுக்கும் heart attack காமனாக வருது அப்படின்ற அவேர்னஸ் கொண்டு போகிறதுக்காக பண்ணுறோம்.
ஆஹா, தூக்கி வீசப்பட்ட பந்து அது.
ஸோ இதுதான் வந்து நாங்கள் மெயினாக பண்ணிகிட்ருக்கோம். அண்டு இது ஒரு மல்டிபிள் ஆக்டிவிட்டீஸ் பண்ணியிருக்கோம்.
அதாவது மூன்று ஃபீல்டருக்கு இடையே விழுந்தது அந்த பந்து.
லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் மாப், தேட்டர் ஆக்டிவிட்டீஸ் நிறைய பண்ணோம்.
நன்றாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
இந்த வருஷம் cricket வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், நிறைய பண்ண போகிறோம் இந்த வருஷமும்.
ஆனால் அது கேட்சாக என்று பார்த்தோம், அது கேட்ச் பிடிக்கப்படவில்லை.
ஸோ அவேர்னஸ் அபவுட் ஹார்ட் அட்டாக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெயின் அவேர்னஸ்ன்றது வந்துட்டு யங் பீப்புளுக்கும் வரும்ன்றது தான்.
No man's land.
இதுக்கு காரணங்கள் நிறைய இருக்குது. டயட், ஸ்ட்ரெஸ்ஸு, ஆல்கஹால், ஸ்மோக்கிங் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் நிறைய இருக்குது. பட் யங் பீப்புளுக்கும் வரும், காமனாக வருதுன்றது தான் நான் எல்லாருக்கும் இப்போ கொண்டு போய் சேர்க்கணும். So stay safe, stay healthy. எல்லோரும் வந்துட்டு ஃபிட்டாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. Thank you.